மிதுன ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி அமைகிறது கோச்சார பலன்களின் அடிப்படையில் இந்த விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே இழுத்து அப்படிலாம் பேச போகிறதில்ல. எங்கே நன்மையான அமைப்புண்டு, எங்கே கொஞ்சம் நீங்கள் நிதானமாக இருந்துக்கிடணும் அப்படிங்கிறத ரத்தன சுருக்கமாக பார்த்துருவோம். அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த மட்டிலும் அப்படி ஒன்றும் ரொம்ப சூப்பர்னு சொல்கிற அளவில் இந்த மாதம் இல்லை. இருந்தாலும் நன்மைகளுக்கான அமைப்பை நான் முதல்ல சொல்லிடுறேன். முதல் அமைப்பு உத்தியோகத்தில் இடமாற்றம். இதுக்கு யாராவது முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் அந்த மாற்றங்களுக்கான அமைப்பு, அதுவும் கடைசி 10 நாள் பிப்ரவரி மாதத்துல ஒரு 17 தேதிக்கு பிறகு அந்த இடமாற்றத்துக்கு முயற்சிக்கிறீங்கன்னா உங்கள் உயர் அதிகாரிகிட்ட இங்கேருந்து எங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும், இல்லை ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் முயற்சி செய்யலாம். அந்த அமைப்புகள் சிறப்பானதாக அமையும். இது ஒரு முதல் அமைப்பு. ஜாதகப்படியும் 3ஆம் இடமோ 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குதுன்னா அந்த இடமாற்றங்கள் நல்ல முறையில் அமையிறதுக்கான அமைப்பு உண்டு. இரண்டாவது, வெளியூர் நல்ல வேலை, சிறப்பான வேலை, ஓப்பனாக சொல்லணும்னா கோச்சாரப்படி இந்த மாதம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு இல்லை. ஆனால் ஏதேனும் ஒரு வேலை கிடைக்கும். ஆனால் சொந்த ஊரில் தேடாதீங்க, வெளியூரில் கிடைக்கும். வெளியிடங்களில் வேலை வாய்ப்பு தேடுற அன்பர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதம். ஆனால் நல்ல வேலை கிடையாது, இது டெம்பரவரியாக கிடைக்கும், ஆனால் போயிடும், சிறப்பாக இருக்காது. சும்மா இருக்கிறதுக்கு ஒரு வருமானத்தோடு போயிட்டு வர்றது நல்லது. 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா கண்டிப்பாக வெளியூர் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது அடுத்த பாயிண்ட். அதே போல் இது ரெண்டு தாங்க இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் நான் சிறப்பு அப்படின்னு சொல்ற அமைப்புகள்ல உண்டு, ஓப்பனாக சொல்லலாம். மற்றபடி கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய பாயிண்ட்ஸ் தான் அதிகம். அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆரோக்கியம். 6ஆம் இடத்ததிபதி 8இல் போய் அமர்ந்து உச்சம் பெறுவது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு கிடையாது. இந்த மாதம் ஆரம்பிக்கிறதுல இருந்தே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அதுவும் குறிப்பா ஒரு 5ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும் ஆரோக்கியத்துல ஏதாவது ஒரு தொந்தரவுகளை வச்சுக்கிட்டே இருக்கும். ஆக ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம், குறிப்பா இரண்டாவது வாரம் முழுக்கவும் ஆரோக்கியத்துல ரொம்ப நிதானம் தேவை அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். இந்த லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் பண்றது, வண்டி வாகனங்கள்ல வித்த காமிக்கிறது, இதெல்லாம் பருவ வயது அன்பர்கள் தவிர்த்துக்கிறது மிகச்சிறப்பு. ஒருவேளை 6, 8, 12 சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா மருத்துவ செலவுகள் கொஞ்சம் நீடிக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இரண்டாவது, தொழில் செய்கின்ற அன்பர்கள் இந்த மாதம் ஏதேனும் முதலீடுகள் போடலான்னு நினைக்கிற அன்பர்கள் உங்க சுய ஜாதக தசாபுக்திகளை பார்த்துக்கிடுங்க. அது நல்லா இருந்ததுன்னா ஓகே பண்ணுங்க. ஆனா கொஞ்சம் அது முன்ன பின்ன இருக்குன்னா இந்த மாதம் கோச்சாரம் சிறப்பாக இல்லை. பொருளாதார ரீதியாக விரயங்களையோ அல்லது தொழில் ரீதியாக நட்டங்களையோ ஏற்படுத்தும் வாய்ப்பு சற்று அதிகம். அப்ப என்ன பண்ணணும்? 6, 8, 12 சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா தொழில் எதுவும் அகலக்கால் வைக்காம இந்த மாதம் அமைதியா இருந்துகிட்டீங்கன்னா மிதுன ராசி என்பர்கள் தப்பிச்சுக்கிடலாம். இந்த மாதம் நீங்க பொருளாதார ரீதியாக கொஞ்சம் விரய செலவுகளை எதிர்கொள்ள வேண்டிய மாதம். தொழிலில் அகலக்கால் வைக்க கூடவே கூடாது.
அதே போல் இந்த மாதம் யாருக்காவது பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணீங்கன்னா ஒன்று பிரச்சனை வரும், இல்லைன்னா பணம் வராது. அது பிரச்சனை தான் வரும், பணம் வராது. நீங்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கொடுக்கல் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காதீங்க சார். பாயிண்ட் அவ்வளோதான். அதுவும் 6, 8, 12 இது சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா, இந்த மாப்பிள்ளை கேட்டாரு, நண்பன் கேட்டான், இந்த தொழிலில் ஒரு 5 லட்சம் முதலீடு போட போகிறேன், இந்த கொடுக்கல், இந்த கதையே வேண்டாம். கொடுத்தால் உறவு முறியும், இல்லை பணம் நட்டமாகும். அவ்வளோதான் அமைப்பு. ஓகேன்னா நீங்கள் கொடுத்துக்குங்க. ஆக அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த மாதம் அமைகின்றது அன்பர்களே. இதை கொஞ்சம் தவிர்த்துக்கிடணும். அதனை அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம், தொழில், ஆரோக்கியம் இந்த 3 அமைப்புகளிலும் நிதானமாக இருக்கணும். இதை தாண்டி கணவன் மனைவி உறவில் சும்மா ஏதாவது ஒன்று பேசுவீங்க, அது பிரச்சனையாக போயிடும். அப்போ தேவையில்லாமல் வம்பு வளர்க்குறதை விட்டுட்டு என்ன பிரச்சனை வந்தாலும் ஆமாஞ்சாமி போட்டு அமைதியாக போயிருங்க. அது கணவராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி. 8ஆம் இடத்திலே 6ஆம் அதிபதி உச்சம் பெற்று உங்களுடைய வாக்கு ஸ்தானத்தை பார்க்கிறார். என்ன பண்ணுவீங்க நீங்க? அதாவது மனசுல அந்த அர்த்தத்துல சொல்லியிருக்க மாட்டீங்க. நீங்க எதர்ச்சியாக பேசுகிற ஒரு வார்த்தை தவறாக போய் அல்லது தவறான புரிதலால் அது பிரச்சனையாக போய் முடிகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்ப யாகாவ ராயினும் நாகாக்க வேண்டும் ஐயா நம்ம வள்ளுவ பாட்டுன்னு சொல்லிட்டு போயிருக்கார். அதை நம்மளாவது அட்லீஸ்ட் கேட்டோம்னா இந்த மாசம் பிப்ரவரி மாசம் தப்பிச்சுக்கிடலாம். சரிங்களா? அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கிட்டு அன்பு நண்பர்களே, இந்த மாதம் சற்று நிதானத்தன்மையை மேற்கொள்வது சாலச்சிறந்த மேன்மைகளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத நீங்க மைண்ட்ல வச்சுக்கிடணும். சரிங்களா? இந்த மாதம் சொல்ற அளவுக்கு சிறப்பு இல்லை. ஓப்பனாக சொல்லணும்னா உங்க இயல்பு வேலையை பார்த்துக்கிட்டு அமைதியாக நகர்வது சிறப்பை தரும். அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறை பேராற்றல் துணை புரியட்டும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.